என்ன மானிடா, தலையில் துண்டுடன் ஆழ்ந்த யோசனையில் இருக்கிறாய்?
பொங்கலுக்கு ஆயிரம் ரூபாய் தருவாங்கன்னு நினைச்சோம். ஆனா இது வரைக்கும் எந்த அறிவிப்பும் வரலையே. அதுதான் என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
கவலைப்படாதே, அடுத்த ஆண்டு அதிகம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
எப்படி, எதை வச்சு நம்புறது?
தேர்தல்.
ஓ ஆமா, இல்ல நம்பலாமா?
நம்பலாம் மானிடா, கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் உனக்கு ஐந்தாயிரம் வரை கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது.
எனக்கும் அந்த ஒரு நம்பிக்கை இருக்கு. அப்போ கொஞ்சம் வெயிட் பண்ணா இப்போ விட்டு ஆயிரத்தை சேர்த்து ஒரு மூவாயிரம் நாலாயிரம் ஐயாயிரம் ரூபா வரைக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்க. புரிஞ்சிச்சு. அப்போ ஒரு வருஷம் வெயிட் பண்ணணும் இந்த ஆயிரம் ரூபா வாங்குறதுக்கு. வெயிட் பண்ணா வட்டியுடன் எல்லாம் கிடைக்கும். காசு வாங்கிட்டு யாருக்கு ஓட்டு போடணும்?
இது வாக்குக்கு கொடுக்கிற பணம் அல்ல.
சரி சரி, காசை வாங்குவோம், ஓட்டு யாருக்கு போடுறதுன்னு அப்ப யோசிக்கலாம், பார்ப்போம்.
மானிடா, இது பொங்கல் படி மானிடா, எதை எதனுடன் முடிச்சு போடுகிறாய்?